தமிழ் மக்களுக்கு என் அன்பான வணக்கம். தம்பி ராஜாவை பற்றி ஒரு தவறான செய்தி நம்முடைய ஊடகங்களில் போய்கொண்டிருப்பதை நான் காண்கிறேன், கேட்கிறேன். யாரோ ஒரு தாய் அறிந்தோ அறியாமலோ அவரை பற்றி ஒரு தவறான கணிப்பிலே அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ராஜா என்னுடைய பண்ணையிலே 45 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். என்னுடைய பிள்ளை அது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதியின் சந்தத்தை அவருடைய சிந்தைகளை ஏற்றுக்கொண்டவர். அவருக்கு இந்த இப்படிப்பட்ட எண்ணங்கள் கிஞ்சித்தும் இருக்காது என்பதை நான் சத்தியம் சொல்லியே சொல்லுவேன். ஆனால் அப்படிப்பட்ட மனிதரை ஏதோ ஒரு தவறான கணிப்பிலே, அது ஏன் அப்படி கணிப்பு ஏற்பட்டது என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நான் அங்கே இல்லை. நான் இல்லாத போது நான் எதையும் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் அவருடைய மனசுக்குள்ளே ஜாதிய உணர்வோ அதை பற்றி சிந்தனையோ கிஞ்சித்தும் இல்லை என்பதை நான் 4000 கோயிலில் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். ஆனால் அவரை பற்றி இப்படி சொன்னது உள்ளபடியே எனக்கெல்லாம் மிகுந்த பெரிய வருத்தம். எங்களுடைய பண்ணைகளை யாருமே அப்படி இல்லை. அப்படி வளர்ந்தவர்கள் நாங்கள் யாருமே அப்படி இல்லை. ஏன் இந்த தவறான கருத்து வந்தது? அதற்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் வேறு இருக்கிறது என்பதை பார்க்கிற போது நட்பை விட பகைமை மேலோங்கி இருப்பதை காண்கிறேன். இது தமிழர்களுக்கு நல்லது அல்ல, தமிழ் வளர்ச்சிக்கு இது நல்லதும் அல்ல. அதனால் மிக பணிவாக உங்களிடம் கேட்கிறேன், எதுவாக இருந்தாலும் அவரிடம் நேரே கேட்டிருக்கலாம், அவரை திருத்தி இருக்கலாம். அந்த தாய் திருத்துவதற்கு பதிலாக இந்த பதிவை செய்து பகைமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜா அப்படிப்பட்டவர் அல்ல என்பதை மீண்டும் நான் உறுதிப்படுத்துகிறேன்.